எப்படி பத்ரகாளி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த வள்ளி சவத்து மூடி காணாம போனேதான் போனா எனக்கு ஒரு நல்லது நடந்து போச்சுச்சு.
என்னத்த அப்படி நடந்து போச்சு?
இல்லட்டி, அந்த பேஜெடுப்ப காணாம போய் தொலைஞ்ச அவளை கண்டுபிடிக்க போய் கடைசியில வச்சவா லட்சுமி அவளை கோத்து விட்டு அவளுக்கு எனக்கு இருந்த சண்டை அப்படியே முடிஞ்சு போச்சுட்டி.
ஐயா ஆமா பத்திலாச்சி, அது என்னாச்சு? வீட்டுல சாணியை கொண்டு போட்டியேன்னு அடிக்க அடிக்க வந்துட்டு இருந்தாள்ல.
அடிக்க வருவா, கையை முறிச்சு விட்டுருந்தா அவளுக்கு. அவ அடிக்க வந்தல்ல, நான் அன்னைக்கு நின்னாட்டி நீ அவ வரும்போது நான் வார்த்து குளிச்சுட்டு கிடந்தேன். நீ தான் வள்ளிய களவு குடிச்சுட்டா கடத்திட்டு போயிட்டு சொல்லி சண்டை போட்டோம்ல பயவுல. அன்னைக்கு பயந்து ஓடினவதான் கண்ணு பட இன்னும் வரல.
பொம்பளை தான் பொம்பளை. அவளுக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் நல்லா வைக்கணும் ஆச்சு ஆப்பு. ஏமா ஏமா, இந்த அடுப்பங்கரை இருக்குல்ல, அதுக்குள்ள போ. கொஞ்சம் பிரியாணியும் சிக்கன் பொரிச்சு அந்த கிரிலி கிரிலி ஆ கிரிலியும் வச்சு அந்த வெள்ளை கலர்ல ஒரு இது மாதிரி வைப்பாவில்ல சட்னி, அதையும் வச்சிருக்கேன். மயனஸா? ஆமா ஆமா ஆமா, மயனசி கிரிலி பிரியாணி பொரிச்சு எல்லாம் வச்சிருக்கேன் போ.
அது இவ்வளவு நேரம் இங்க கடந்தனட்டு ஒரு வார்த்தை சொன்னியாட்டி.
அது ஒண்ணுதான் என் வாழ்க்கையில ஓட்ட. பிரியாணி பிரியாணி சும்மா தானே, நான் எங்க போட்டு பிரியாணி வைக்க?
அதான பார்த்தேன், அத மனமே இல்ல.
எம்மா என்ன டீ ரசம் வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேன், போய் தின்னு. இந்த பிரியாணி வைக்க நிலைமையில தானே நான் இருக்கேன். அப்ப என்னத்துக்கு சொன்ன? ஏம்மா இப்படி செய்த? திங்கணும்னு ஆசை வரும்போது இல்ல, சொல்லாம இருந்திருக்க வேண்டியதானே. ஆசை ஆசையில மண்ணத்துக்கு அள்ளி போட்டு மூடிக்கிட வேண்டியதான். போ, இல்லைன்னா வந்து பிரிச்சு இருக்குல்ல, அதுல கோழிக்கறி இருக்கும், நேரத்தையும் உங்க அப்பா வாங்கி வச்சிருக்காரு, அதை எடுத்து வேணா என்னத்தையே பொரிச்சு எடுத்து தின்னு போ. ஆமா, இனி நான் பொரிச்சு திங்க, எனக்கு ஒண்ணு வேண்டாம். வேண்டாம்னா கடைஞ்சோ, எல்லாரும் தின்னுங்க தின்னுங்க தின்னுங்கன்னு கெஞ்சி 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 நான் திங்காம போய் உடம்பு எல்லாம் செய்த மிச்சம். உங்களை கெஞ்சி தீராது. தின்னா தின்னிலன்னா அவனை கடக்கட்டும் சோறு அவ்வளவு.
எம்மம்மா எம்மா, எட்டி வயசாகி தொலைஞ்சு போட்டி ஆச்சி செத்துட்டோம்னா நல்ல மேல தளத்தோடி பாடை கட்டி கொண்டு போகணும் சரியா?
பேசாம கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம். வாழ்க்கை எவ்வளவு நல்லா போயிருக்கும். வயசானாலும் கல்யாணம் பண்ணாம நிம்மதியா சுத்திக்கிட்டு கிடந்திருக்கலாம். ஒரு கல்யாண மாயத்தையும் பண்ணி அந்த மாயத்துல ஒண்ணுக்கு மூணு குட்டியையும் போட்டு குட்டியை மேய்க்கவா குட்டி கொடுத்தவனை மேய்க்கவான்னு நான் திரிஞ்சுக்கிட்டு திரிய ஒரு நிம்மதியே இல்லை. கையில் அஞ்சு பைசா நிற்க மாட்டேங்குது. அவன் எனக்கு ஒரு ரூபா கூட தர மாட்டேக்கா. இதுல அவங்க அம்மையே தங்கச்சி அக்காவா எல்லாவளையும் தூக்கி வச்சு ஆடிட்டு கிடக்கான். ஐயா இங்கே இரு லட்சுமி அக்கா, நானே ஊர்பட்ட பிரச்சனையில இருக்கேன். தேவையில்லாம வம்புக்கு வந்துட்டு இருக்காத, போங்க தள்ளி.
இங்கேரு, நானே என் வீட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. தேவையில்லாம கிளவி சொன்னானே கிளவிட்டு போய் கேளு, ஏன்ட்ட எடுத்து வந்து கேட்டுட்டு நிக்க?
கிழவி போன கிழவி, உங்க எல்லாருக்கும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் வைக்க விட்டு.
பியாத்தையா இருப்ப போல பியாத்த. நம்மளே இங்க எவ்வளவு பிரச்சனையில இருக்கோம். இதுல இவ வேற நடுவுல நடுவுல வந்து நின்று சிறப்படுத்திட்டு இருக்குது. இந்த ஆச்சி என்னத்துக்கு இவ கிட்ட போய் வம்பு கிட்டிக்கிட்டே இருக்காவ? நானே இங்க சிறையா இருக்கு. என் மாமியாரும் என் சம்மந்தியும் வந்தாளுவா, வந்து சண்டையை இழுத்து விட்டுட்டு அவளு போக்கில் போயிட்டாளுவா. வீட்டில் அடியை போட்டுட்டு இருக்கிறது நானும் என் மாப்பிள்ளையும் தானே. அவளுக்கு என்ன கவலை? அவளும் அவளோ குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்.
எடி சாப்பிடாமட்டி ரசம் சொன்ன தொண்டையில விக்கி சாவதியல ஏன்? இது டெய்லி ஒன்னொன்னா வைக்க என்ன ஹோட்டலா வச்சிருக்கேன்? அதை எடுத்து தின்னுங்க, சோத்த தின்னு தீருங்க. விதவிதமா திங்கிறதுக்கு கேட்காளுவா. ஒரு ஹோட்டல்காரனை பிடிச்சதுதான் ரெண்டு பேர்களுக்கு கட்டி வைக்கணும். நான் எங்க போறதுக்கு டெய்லி பிரியாணி கிரியாணி வச்சு தொலைறதுக்கு? ஏம்மா வேண்டான்னு சொல்லி வச்சுல விட்டு பியானு பாக்கி நான் பாருங்க, தலையவாது உன்னை படுக்கவாது செய்தேன்.
ஆனா பத்து நாள் உன் பிள்ளைகள் இருக்குவா, அகராதி பிடிச்சதுவா, இருக்கிறத பொறுத்து திங்கிறதுக்கு பார்க்காதுல. நீ தான் டெய்லி ஒரே சோத்தையும் ரசத்தையும் புளித்தண்ணியும் நினைச்சு வச்சு கொடுத்த. இந்த கறி எடுத்திருக்கல, போட்டதை வரட்டி எடுத்து கொடுக்க வேண்டியதுனே. ஒன்று உண்டுல இந்த சிக்கன்ல வேவலட்டி கேப்சி பீப்சின்னு அந்த இளவை செஞ்சு கொடுக்க வேண்டியதுனே.
அப்படியெல்லாம் எங்க அம்மா செஞ்சிருந்தானே நான் எங்க அம்மா மாதிரில இருந்திருப்பேன். தின்னு பொழந்து தள்ளிடுவாளுவா. தின்னு செஞ்சு செஞ்சு தூர போடையதான் மிச்சம். ஏன் ஆச்சி இப்ப அந்த கேஎஃப்சி ஞாபகப்படுத்தின எனக்கு திங்கணும் போலே இருக்குது.
ஏடி அது ஏடி இப்போ பத்து நாள் பிரிச்சில சிக்கன் இருக்கு விளாட்டி கோழிக்கறி இதெல்லாம் ஆச்சு பாடி தரேன்.
ஆச்சி அத வீட்டெல்லாம் போட்டா நல்லா இருக்காது, கேஎஃப்சி கடையில வாங்கினாதான் நல்லா இருக்கும்.
ஏடி என் கை பக்குவமே கை பக்குவமட்டி என் வீட்டுல ஜோறு திங்க அன்னைக்கு வரிசையில கடந்தானு அவ்வளோ வேறும் ஒன்னும் இல்லை. இப்ப நான் கெஞ்சி தரேன் நீ பாரு.
ஆச்சி நீங்க சும்மா இருங்க, ஒண்ணுமே கேண்டா. அவர் வந்து இப்ப கேப்பாரு கோழிக்கறி எங்கன்னு. இப்ப நான் எங்க போறதுக்கு? சும்மா இருங்க, நீங்க நல்லா வைக்கலைன்னா வம்பா போயிரும்.
ஏடி வச்சு தர முட்டி சவத்து முதல்ல என் கை பக்குவத்தை உங்களுக்கு காட்டுவேனா? அந்த இளவை இப்ப கடையில வாங்கினா மூவாயிரம் ரூபாய் மேல வரும். வீட்டுல உங்களுக்கு அளவு போல கிண்டி தர முட்டி.
கிண்டி தருவாவளா? சரிதான் எம்மா, ஆச்சி சொல்லுகதே சரியில்லை பாத்துக்கோ. கறிய இல்லாம ஆக்க போற வந்த ஆச்சி. எடி அது எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு போமா நீ, எனக்கு தெரியும். ஹலோ என்ன? ஆமாண்ணே, பக்கெட் பக்கெட் சிக்கன் இருக்குமா? ஒன்னு ஆர்டர் பண்ணி. ஆ சரி அண்ணே, ஆ ஜிபே வந்த உடனே பைசா கொடுத்துருதேன். ஆ சரி அண்ணே, சரி சரி. ஆமா ஆமா, நல்ல முறுமுறுன்னு. சரி அண்ணே, சரி சரி. ஆ எடி என்னத்த வாங்கிட்டு கிடக்க? ஏம்மா நான் சிக்கன் ஆர்டர் பண்ணிருக்கேன். எப்படி இந்த ஆச்சி நாசமா தான் ஆக்குவாவ? கடையில உள்ளது திங்கல, எனக்கு ஆசை வந்துட்டு சொன்ன உடனே. ஏ பியாதி எடுப்பட பணத்தை இல்லாம ஆக்காதட்டி. யாச்சி யாச்சி நான் கடையில ஆர்டர் பண்ணிருக்கேன். வீடு அவியல்ட்ட சொல்லிட்டு இதை போட்டு நாசமாக்கி தொலைஞ்சிடாம.
ஏடி வத்தல பொடி எங்க இருக்கு ஊட்டி?
வத்தல் பொடியா மேல ஒரு டப்பால இருக்கும் பாருங்க ஆச்சி. யாச்சி எண்ணெய கொஞ்சம் குறைச்சி ஊத்துங்க, பாமாயில் ரேஷன் கடையில கிடைக்கல. கேஎஃப்சி சிக்கன்ல வத்தல் பொடி.
எம்மா இது பாமாயில் எண்ணெயா? நல்லது, நல்ல வேளை நம்ம ஆர்டர் போட்டோம்.
ஆ சரி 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 சரி. வத்தல் பொடி, உப்பு, கொஞ்சோட சிக்கன் பொரிப்பு பொடி, வேற எதுக்க போட, வத்தல் பொடி, உப்பு, நல்ல மிளகா பொடி இவ்வளோத்தையும் போட்டு விரவி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்பா. அப்படி தானே எடுப்பானுவா. செய்வா. நம்ம செஞ்சது என்னைக்கு நல்லா இல்லாமல் வந்திருக்கு.
ஆமாண்ணே, நீ இந்த பைப்பை மட்டும் போட்டு திருக்கி விடணும். ஆமா ஆமா ஆமா, அது வேலையை முடிச்சிடலாம், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள முடிச்சிடலாம். ஆமா, நான் வீட்டுக்கு கொஞ்சம் படுத்துஞ்சு போலான்னு வந்தேன். சரி எனக்கு முடிச்சிடலாம்ண்ணே, இன்னைக்கு முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். ஆ ஆ என்ன வேலை வேலை வேலை, மாடா உழைக்க ஆனாலும் அஞ்சு பைசா மிச்சம் முடிக்க முடியல.
அப்பமே பாரினுக்கு போவும் கொஞ்சம் சம்பாதியும்னு கேட்கல, வயசாகி போச்சு சேர்த்து வைக்கல. இப்ப எவன் உங்களுக்கு பாரின் வேலை தரான்?
பாரின்னு பாரினுக்கு பேர் தட்டி இருந்தாலும் பார்த்திருப்பியோ, திங்கிறதுக்கு தூங்குறதுக்குலாம் நல்லது எவன் செய்வான்? சரி, ராத்திரி வரைக்கும் வேலை இருக்குது. கோழிக்கறி வச்சியா எப்படி? சிக்கனை சாப்ஸ் மாதிரிலாம் வைக்க சொன்னேன், வச்சியா?
சிக்கன் அங்க பொரிஞ்சிட்டு இருக்குப்பா.
யாமட்டி வைக்கலையாட்டி? ஏட்டி கோழி வேலை இன்னைக்கு கூட பத்துக்கோ, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கோழி என்ன செஞ்ச? சரிப்பா, அது பல்லாரிலாம் போட்டு சாப்ஸ் வை.
அது இந்த கேப்சி சிக்கன் இருக்குல்ல, அது போல செய்யணும்னு என்ன இவ தான் ஆசைப்பட்டா கலத. இந்த ஆச்சின்னு உள்ள கிடந்த அடுப்பங்கர்ல செஞ்சிட்டு இருக்காவ. ஐயோ எப்ப நான் இல்ல, நான் ஆர்டர் பண்ணியாச்சு. Madam delivery. எம்மா இப்ப தள்ளி, ஆர்டர் பட்டது வந்துட்டு.
என்ன இடி
யா அது ஒண்ணு இல்லங்க, இந்த கேப்சி சிக்கன்னு சொன்னா உடனே இந்த ஆச்சி நான் செய்ய எனக்கு செய்ய தெரியும் அடுப்பங்கர்ல என்ன செஞ்சிட்டு இருக்காவ. இந்த பியாதி எடுப்பா, அது இப்ப நல்லா இருக்காதுன்னு இவ அங்க ஒரு பக்கம் தனியா போட்டு வச்சிருக்கா போல.
ஏட்டி, எதுக்கிட்டு இவ்வளவு பைசாவை வேஸ்ட் ஆக்குறிய?
ஐயா உங்க மொபைல் கேளு, நான் என்னத்த செஞ்சு என்னத்த என்னத்த சொல்லிட்டு கிடக்குதியா?
லட்டு பத்ரகாளி பொறி விட்டு வந்து பாரு. இப்ப வேண்டாம் வேண்டாம், ஆச்சி எடுத்துட்டு வர, இரு இரு.
ஏட்டி உன்னைய நான் அந்த கோழி கறியை வைக்கிறதுக்கு தானே வாங்கிட்டு வந்து கிளவி கீழே கொடுத்துட்டோம். என்ன பத்திராளி நீ? அவங்க அது எவ்வளவு ரூபான்னு போட்டிருக்கா? ஒரே இந்த போன வந்ததுல இருந்து ஒரே இதுல தான் போட்டு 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 தீவனம். அம்மையும் மக்களும் பைசா எப்படி கஷ்டப்படுகன்னு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு நேரம் சொல்லிட்டு தானே வந்திருக்கேன்.
இவர் என்னத்த என்ன எப்படி பேசுறாரு?
யாசினாரு சாப்பிட என்ன வச்சிருக்க?
ரசமும் உருளைக்கிழங்கும்.
இருக்க வாய் பிரச்சனை தாங்காது, உருளைக்கிழங்க பொரிச்சு வச்சிருக்கா. நம்ம என்ன செய்ய சொல்லுவோமோ அதுக்கு தலைகீழ தான் செய்யுது. நீயே வச்சு தின்னு அந்த உருளைக்கிழங்க.
நீர் ஒரு மனுஷன் உமக்கு போட்டு வடிச்சு கொட்டுதம்ல, என்னைய சொல்லணும். K F C K F C K F C. ஏ அம்மா என்ன பெருசா இருக்குது. ஏ பியாதி பழகு எவ்வளவு ரூபா? ஏம்மா இது இன்னைக்கு ஆஃபர், ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா? எம்மா சிலிண்டர் வாங்குறதுக்கு பைசா கேட்டதுக்கு அப்பனும் மவனும் பணம் இல்ல பணம் இல்லன்னு தெரிஞ்சாலுட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி திங்கேட்டி பியாதி எடுப்பாளோட பணத்தை இல்லாம அக்கா அந்த ஆட்சி தான் பொறிச்சு தரேன்னு சொல்லிருக்காங்கல்ல, என்னத்தை கட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு வர? ஏப்பா வாமா வந்து தின்னுமா.
லட்டு ஆச்சி செஞ்சு தமுக்கு.
இது என்னத்த ஆச்சி?
நல்ல வேலை.
கேப்சி கேப் கேப்சி கேப்சி என்ன அளவுக்கு? அதுதான் இப்படிதானே வத்தல் பொடி கொஞ்சம் கூடி வச்சுட்டு.
என்னத்தாச்சி பார்த்த சிக்கனை பொரிச்சிட்டு வந்துகிட்டு கேப்சி கேப்சிங்கிறியா? இது சிக்கன் பொரிப்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
அது இல்லாட்டி அவன் என்னத்தை போட்டு தின்னுட்டு கிடக்கா?
யாச்சி, நான் வாங்கியிருக்க பாருங்க, இதுதான் கேப்சி.
அப்ப இது நைட்டு அப்படியா இருக்கும்? ஐயா, அப்ப வத்தல் பொடி போடக்கூடாதுடி. வத்தல் பொடி போடாம செஞ்சாதான் இப்படி இருக்கும். பச்சையாட்டு உப்பு போட்டுக்கிட்டா நல்லாவா இருக்கும் மாயம்.
என்ன ஆச்சு? நான் செய்யும் போதே சொன்னேன் கோழியை நாசாக்கிறாதியான்னு. இவர் இப்பதான் கறி எங்கன்னு கேட்டுட்டு போறாரு. அவன் இதை வேற கிண்டி பொறிக்க வச்சிருக்கல. சரி, செஞ்சதாவது நல்லா இருக்குவா?
அம்மா நல்லா இருக்கு. உப்பு கொஞ்சம் குறைஞ்சாலும் இருக்கும் நினைக்கிறேன். அந்த டப்பி எங்க எடு, தின்னு பார்ப்போம்.
உப்பு குறைவா இருக்கா? ஐயோ, கறி மொத்தத்தையும் நாசாக்கிட்டாவ போல இருக்குவே.
இதுதானா அந்த இது? இளவு எனக்கு கோழியில பொரிக்க தெரியும், இது செய்ய தெரியாது போல. சரி பாப்பா, தின்னு பாப்போம்.
கோழி கறி மொத்தத்தையும் நாசாக்கிட்டியா?
ஆமாடி, பச்சைக்கு தின்ன மாதிரிலாம் இருக்கும். ஆனா நல்லா இருக்கும். ஒரு ஒரு பட்டாளு எனக்கு நல்லா இருக்கும். நான் செஞ்சல உப்பு குறைச்சி போட்டேன்னு நினைக்க, எரிப்பை குட்டி போட்டேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். எட்டு பேசாம இதே ஆர்டர் பண்ணியே தின்னுருக்கலாம். தேவையில்லாம கையை வந்து செலவு பண்ணிட்டேன்.
ஏம்மா, எனக்கு வேண்டாம், நீங்களே தின்னுங்க. அந்த கோழி எடுங்க. அவர் சோத்து கூடையாவது வச்சு எப்படின்னு சமாளிக்க சொல்லுவோம். நாசமா ஆக்கிட்டே கிரேவிலாம் வச்சு கேட்டாரு. நீங்க பொரிச்சு பொரிச்சது அது ஒழுங்கா பொரிச்செல்லாம் இப்படி இல்லாம ஆக்கிக்கிட்டு அது எடுத்தாச்சு.
என்ன சிங்க விடு ஆளா பாருங்க. உங்களுக்கு நீங்க திண்டா அடுத்த திண்டோட போய் சட்டை தூக்கிட்டு போ அங்க மாமிட்ட.
பேசாக்க ஆர்டர் பண்ணோமா தின்னோமான்னு இல்ல, வீட்டுல செய்ய போறா அவளா. வீட்டுல செஞ்சு அவ்வளவு நாசமானதை மிச்சம். ஏங்க, நான் சிக்கனை பொரிச்சு வச்சிருக்க, ரசத்தை வச்சு தின்னும்.
நல்லா இருக்கும் டீ. என்ன விலை இது?
ரசம் இதை கொஞ்சம் தின்னுங்க, நல்லா இருக்குவா. ஆயிரத்தி ஐநூறு ரூபா அந்த டப்பா மொத்தமும்.
ஏ வியாதி இருப்பா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாட்டி. அம்மா என்ன விலை? பரவாயில்ல, இதுக்கு நான் வத்தல் பொடி போட்டு பொரிச்சதே பரவாயில்ல. ஆனா இது நல்லா தான் இருக்கு. என்ன சின்ன சின்ன தின்னுட்டு ரெண்டு டீ தந்து ஒரு தாத்தா தும்பாரு.